பேர் வந்து நீல குடிவேலின்னு சொல்லுவாங்க. நீல குடிவேலியில மெயினா வந்து எடுக்கிறது வேறு தான். அந்த வேறு கூட ஒரு தொண்ணூத்தி ரெண்டு இன்கிரீடியன்ட் நம்ம அடிஷனலா சேர்ந்து வரக்கூடிய ஒரு ஆயில் ஃபார்ம்ல வரும் சர்வாங்க தைலம். சர்வ அங்கங்களுக்கும் வரக்கூடிய பெயினுக்கு எடுத்துக்கலாம். மெயினா தோள்பட்டை வலி, பேக் பெயின், டிஸ்க் கம்ப்ளைண்ட், ஒரு பக்கமா தளர்ந்து போயிடுச்சு, மயால்ஜியா, சயாட்டிக்கா பிரச்சனைகளுக்கு நல்லது. குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எங்க பெயின் இருக்கோ லைட்டா அப்ளை பண்றோம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இளம் சுடுதண்ணில நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணலாம். L three L four spinal சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, வாதம் கொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
வாதம் கொல்லி,
வாதம் கொல்லி ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன்.
வாதம் சம்பந்தமா இருக்கிற பிரச்சனைகளுக்கு எடுத்துக்கலாம். வாதம் கொல்லி கூட கருநொச்சி, கருங்கோட்டை, பெரண்டை இந்த ஒரு காம்பினேஷன்ல வரக்கூடிய இது நமக்கு ஒரு ஆயிலாவும் ஒரு பவுடர் ஃபார்ம்லேயே வரும். தலைவலி, வயிறு வலி கிடையாது. பாக்கி பாடியில வரக்கூடிய like muscle pain, joint pain, arthritis, ப்ராப்பரா நடக்க முடியல, நடக்கும்போது மூட்டு தேய்மானம், மூட்டுகள் கடையில நம்ம உட்காந்து எழுந்திருக்கும் அந்த டக் டக்குங்கிற சவுண்டு கேட்குது. ஓரோ மூட்டுலயுமே நமக்கு ஒரு ஃப்ளூயிட் இருக்கு, சைனோவெல் ஃப்ளூயிடு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளூயிடோட அளவு கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும் போது ரெண்டு எலும்புமே உரசுறது தான் தேய்மானமா மாறுது. உள்ள சாப்பிடுறது வந்து பெரண்டை கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, பெரண்டை கூட முப்பத்தி ரெண்டு இன்கிரீடியன்ட் சேர்ந்து வரக்கூடிய ஒரு பவுடர் ஃபார்ம் தான். போன் டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ற ஆயில் ஜஸ்ட் ஒரு பெயின் கில்லராகவும் யூஸ் பண்ணி அந்த ஸ்டிஃப்னஸை மாற்ற முடியும். ப்ராப்பராக ஒர்க் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். ரெண்டையுமே சேர்த்து மூணு மாசம் ஒரு ஆளை எடுத்து வந்தோம்னா மூட்டு தேய்மானத்துக்கெல்லாம் ஆப்ரேஷன் வரைக்கும் போக வேண்டிய அவசியம் வராது. பிரச்சனைக்கு இப்போ நார்மலி ஒரு மூட்டு வலி, ஒரு மூட்டு தேய்மானம்லாம் இருக்கட்டும், நம்ம ரவுண்டாக அப்ளை பண்ணிட்டு விட்டுருவோம். பட் காலில் நரம்பு சுருளுதுன்னா மெயின் ரீசனு ஹார்ட்டுக்கு போகக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் அளவு கம்மியாகும் போது தான் காலில் நரம்பு சுருளுது. அப்படி இருக்கும்போது நம்ம அதிகப்படியாக நிற்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் காலுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் கொடுத்துட்டோம்னா நைட்டு தூங்கும்போது கால் ஒரு பக்கமாக பிடிச்சி இழுத்துக்கிறோம். மரப்பு தன்மை கை கால்லாம் நடுக்கம் கொடுக்கும். ஒரு நைன்டி டேஸ் காலை ஒரு அடி ஹைட்டை வச்சுட்டு அப்வேர்ட்ஸில் அப்ளை பண்ணி கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து வெயினை வந்து எலாஸ்டிக் செட் பண்ணி பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சுருள் இருக்கிற ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு வேண்டி லேசர் சர்ஜரி வரைக்கும் போக வேண்டிய அவசியம் வராது. ஓகே, இந்த மரம் பிரியாணிக்கெல்லாம் போடுற பிரிஞ்சி இலை தான், பயனன்னு சொல்லுவாங்க இந்த மரத்தோட பேரு. இந்த இது கொஞ்சம் கசக்கிட்டு ஸ்மெல் பண்ணி பாரு,
ம்.
கசக்கிட்டு ஸ்மெல் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா காஞ்சு கிடைக்கும்.
வாசனை ஆமாம்.
இந்த மரத்துல நம்ம இந்த வெளியே உள்ள தொலி இருக்கு இல்லையா, செதுக்கு எடுத்தோம்னா கிடைக்கிறது பட்டை. பின்ன சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்க, அது இதோட இன்னர் பார்ட்டு தான்.
ம்.
மரத்துல ஓர பிரான்ச்சஸை கட் பண்ணிட்டு இன்னர் பார்ட்டுகளை மிஷினை வச்சு சுருள் பண்ணி கிடைக்கிறது சுருள் பட்டை. பிரிஞ்சி இலை, பட்டை, சுருள் பட்டை மூணுமே ஒரே மரத்துல இருந்து தான் நமக்கு கிடைக்கும்.
ஓகே, இது இஞ்சி. இது நம்ம நார்மலா குக்கிங்க்கு யூஸ் பண்ற இஞ்சி இது கிடையாது. நம்ம இது மெடிசனலா யூஸ் பண்றது தான். இந்த இஞ்சி கூடத்துல கோழி இஞ்சி, மா இஞ்சி, சித்தரத்தை, ஓமம், பெருங்காயம், கடுக்கா, நெல்லிக்காய் இந்த ஒரு காம்பினேஷன்ல வரக்கூடிய நமக்கு ஒரு பவுடர் ஃபார்மும் ஒரு லிக்விட் ஃபார்மும் தான். வயிறு சம்பந்தமான கேஸ் ட்ரபிளுக்கு, கேஸு, நெஞ்செரிச்சல், ஜீரணம் ஆகலை, வயிற்றுல இருந்து போகலை, அல்சர் பிரச்சனை இருக்கு, டிராவலிங் பண்ணும்போது ஒமிட்டிங் வருது, வீட்டில் பயிறு பருப்பு கிழங்கு ஐட்டம் சாப்பிட்டாலே கொஞ்சம் ஸ்டொமக் அப்செட் ஆகுதுன்னா எப்போ ப்ராப்ளம் தோணுதோ அந்த டைம் ஒரு அரை டீஸ்பூன் சாப்பிட்டு சுடுதண்ணி குடிக்கலாம். அல்சருக்கு வந்து இது ரொம்ப நல்லது. ஓகே, இது சதாவரி, அஸ்பராகஸ். அஸ்பராகஸ்ல மெயினாக வந்து எடுக்கிறது கிழங்கு தான். லேடிஸோட கைனக் சம்பந்தமான அந்த gynaec problem, irregular period, white discharge, menopause, P C O D, P C O S, hormonal இம்பாலன்ஸ்னால சிலவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை வரலாம். ஹைப்போ தைராய்டுக்கும் ஹைப்பர் தைராய்டுக்கும் எடுத்துக்கலாம். டோட்டலி ஹார்மோனல் இம்பாலன்ஸை பேலன்ஸ் பண்ணி யூட்ரஸை ஸ்ட்ராங் ஆக்கும், ஹீமோகுளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ணக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். ஓகே, காஃபி தெரியும்ல உங்களுக்கு?
ஓ, காஃபி.
ஆக்சுவலி நாலு வெரைட்டிஸ் இருக்கு. ரோபஸ்டா, அரபிக்கா, லைபீரியன், காவேரி. இது ரோபஸ்டா காஃபி தான். அந்த ரெட் கலர்ல தெரியுது இல்லையா? ஓப்பன் ஆகும்போது எல்லா காஃபிலுமே உள்ள ரெண்டே ரெண்டு விதை தான் இருக்கும். அந்த விதையை நம்ம ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிட்டு பியூரான காஃபி பவுடர் கிடைக்கும். அப்படி கிடைக்கிற பியூர் காஃபி பவுடர் தான் நம்ம சிக்கோரி அப்படிங்கிற ஒரு சீடை சேர்த்து ப்ரூ, நெஸ்கஃபே, சன்ரைஸ் அப்படிங்கிற பிராண்ட் எல்லாமே நமக்கு மாறி வரும்.
வாயில கூடாது.
ஓகே, இந்த பிளான்ட் பிரம்மி. இந்த பிரம்மி குளத்துல பிரம்மி, சங்குப்பூ, வசம்பு, வல்லாரை, நாட்டு சர்க்கரை, அஸ்வகந்தா, சஞ்சீவினி இந்த ஒரு காம்பினேஷன்ல வரனால என்டையர் லைஃப்ல ஒரு தொண்ணூறு நாளாவது படிக்கிற குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க.
முன்னாடி போடுங்க.
இங்கெல்லாம் ஆறு மாச குழந்தையிலேருந்தே கொடுப்பாங்க. High concentration, memory power, eyesight, ear problem, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணி கொடுக்கும். ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், நியூரோ ஆக்டிவேஷனுக்கு ரொம்ப நல்லது. தொண்ணூறு நாள் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கையில மெயினாக ப்ரொடெக்ட் பண்ணது ஐ அண்ட் இயருங்கனால ஃபியூச்சர்ல போடக்கூடிய கண்ணாடி ரிமூவ் பண்ணலாம். கிட்ட பார்வை தூர பார்வைக்கு நல்லது. பின்ன மெயினாக தூக்கம் இல்லாமைக்கு இது ரொம்ப நல்லது. ஓகே, இந்த பிளான்ட் ஏலக்காய் செடி. நம்ம இந்த வழியில பாக்குறது எல்லாமே ஏலக்காய் தான். மஞ்சள் செடி மாதிரி இருக்கு இல்லையா? மஞ்சள் செடியோட ஒரு ஃபேமிலி தான் இது. பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பச்சை கலரா தெரியிற காய் தான் ஏலக்காய். இந்த வெள்ளைப்பூ காஞ்சதுக்கு அப்புறமா தான் நமக்கு காய் ஃபார்ம் ஆகும். இந்த ஒரு ஃபேமிலியில நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை காய் பறிப்பாங்க. வருஷத்துல ஏழு டைம் பறிக்கலாம். ஒரு டைம் நம்ம காய் பறிச்சிட்டோம்னா ஃபேமிலியில ஏழு எட்டு கிலோ வரைக்கும் கிடைச்சிடும். அதை பறிச்சு சும்மா நார்மல் வெயில காய் போடாம மிஷின்ல போட்டு காய் வைக்கல பத்து கிலோ போட்டதுக்கு அப்புறமா காஞ்சி கிடைக்கும் போது கிடைக்கிறது ஒன்றரை கிலோ தான். ஸோ அதனாலதான் ஏலக்காயோட விலை எப்பவுமே வந்து ஜாஸ்தியா இருக்கும்.
ஓஹோ. ம்.
ஓகே, என்ன மிளகு?
இந்த இலை முளைச்சு கொடுக்கல பிரம்ம தைலம், குங்குமப்பூ, ஒலிவ் ஆயில், ரெட் சாண்டல், கஸ்தூரி மஞ்சள் சேர்ந்து வரக்கூடிய குங்குமாதி தைலம்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ம்.
ஃபேஸில் அப்ளை பண்ணுறது. ஃபேஸில் வரக்கூடிய அந்த pimples, pigmentation, dark circle, wrinkles, கண்ணுக்கு கீழே வரக்கூடிய கருவளையம், அம்மத்தெழும்பு மச்சத்தை தவிர பாக்கி ஃபேஸில் எந்த ஸ்கார் இருந்தாலும் மாற்றி கொடுக்கும்.
ஃபேஸுக்கு போட்டால் பிரைட்டாக ஆகும்.
குளிக்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு மினிட்டுக்கு முன்னாடி ஒரு நாலு ட்ராப்ஸு இந்த மாதிரி ஆப்போசிட்ல மசாஜ் பண்ணணும். பத்து மினிட்டுக்கு அப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி விடணும்.
இதெல்லாம் டேரெக்டாக யூஸ் பண்ணலாமா?
ஆ யூஸ் பண்ணலாம்.
இது இதெல்லாம் போடுவாங்க ஃபேஸ் பிரைட்னஸ்.
கற்பூர துளசி இந்த ஸ்மெல் பண்ணி பாருங்க. இந்த கற்பூர துளசி கூட கற்பூராதி, ஆடாதோடா, அருதா, ஜாதிக்காய், அதே மாதிரி திப்பிலியிலே அரச திப்பிலி, கார திப்பிலி, கண்ட திப்பிலி, நாட்டு திப்பிலி, நாட்டு சர்க்கரை, இந்த ஒரு காம்பினேஷன்ல வரக்கூடிய நமக்கு ஒரு லேகியமோ பவுடர் ஃபார்ம் தான். ஆஸ்துமா, நெஞ்சுச்சளி, வறட்டு இருமல், காலையில எந்திரிச்ச உடனே அச்சு அச்சுன்னு தும்முறாங்க இல்லையா, டஸ்ட் அலர்ஜி. அதே மாதிரி கொஞ்சம் சிவியரான ஆஸ்துமா பேஷண்ட் இன்ஹலர் எடுப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ரெகுலரா மூணு மாசம் சாப்பிடையில இன்ஹலர் ரிமூவ் பண்ண முடியும். வீசிங்க்கு ரொம்ப நல்லது. மொத்தத்துல அந்த மூச்சு திணறல் சம்பந்தமா இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எடுத்துக்கலாம். அடிக்கொருக்க ஒத்த தலைவலி பிரச்சனை வருது, ஒத்த தலைவலி, நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது, கொரட்டை பிரச்சனை, சைனசைட்டிஸ் பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் எடுக்கலாம். தலையில் உள்ள நீர்கள் எல்லாத்தையுமே நமக்கு நோஸ் வழியா மோஷன் வழியா வெளியாக்கும். சைனசைட்டிஸ் ஆப்ரேஷன் வரைக்கும் ஸ்டாப் பண்ணிக்கிற முடியும். ஓகே, இந்த காய் ரெட் கலர்ல ஒரு ஆப்பிள் சைஸ்ல காய் தெரியும் இல்லையா, இதோட பேரு வந்து மங்கோட்டை தெய்வான்னு சொல்லுவாங்க. சுகர் உள்ளவங்களுக்கு. இது வந்து ஓபன் பண்ணும்போது உள்ள ஒரு காய் வரும். அந்த காய் கூட முன்னூத்தி இருபத்தி ஆறு இன்கிரியன்ட் சேர்ந்து வரக்கூடிய ஒரு பவுடர் ஃபார்ம் தான். பான்கிரியாஸ் ஸ்டிமுலேட் பண்ணி பீட்டா செல்ஸ் ஆக்டிவேஷன் ஆக்கி சுகரோட லெவலை கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல்ல வச்சுக்கிற முடியும். இப்போ நான் ஆல்ரெடி இன்சுலின் எடுக்கிறேன், மாத்திரை எடுக்கிறோம்னா சடனா நிப்பாட்டக்கூடாது. அந்த மருந்து இந்த மருந்து முப்பது நாளாவது சேர்த்து எடுக்கலாம். அதுக்கப்புறம் சுகரோட லெவல் பார்க்கல சேஞ்சஸ் தெரியுதை பொறுத்து நம்ம எடுக்கிற இன்சுலின் மாத்திரையோட அளவை கம்மி பண்ணலாம். ஆறு மாசம் ரெகுலரா சாப்பிட்டோம்னா சுகரை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். அதே மாதிரி சுகரோட லெவல் ஹை ஆகும்போது பாத்தீங்கன்னா கிரியாட்டின் லெவல் செக் பண்ணி பார்க்குங்க. பார்க்கும்போது லிவர் கிட்னி ஃபெயிலியர் ஆகல சான்சஸ், கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும், ஞாபக மருதி அதிகமாகும், பாத எரிச்சல்லாம் கொடுக்கும். இதெல்லாமே சுகரோட லெவல் ஹை ஆகும்போது வரக்கூடிய பிரச்சனை தான். சிக்ஸ் மந்த் ரெகுலரா எடுத்து வந்தோம்னா சுகரை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும், கிரியாட்டினே நார்மல் வச்சுக்கிற முடியும்.
ம், எவ்வளோ விஷயம் இருக்குது. வாசிக்கு வாசிக்க தான் கொடுக்கணும்.
ஓகே, அஸ்வகந்தா கேள்விப்பட்டிருப்பீங்களா?
கொட்டி போயிட்டா?
அஸ்வகந்தா கிங் ஆஃப் ஆயுர்வேதம். அஸ்வகந்தா இல்லாத மெடிசனே கிடையாது. எல்லா மெடிசன்லயுமே பத்து பர்சன்டேஜ் அஸ்வகந்தா சேர்ப்பாங்க. மெயினா எடுக்கிறது வேறு, அந்த வேறு கூட ஒயிட் முஸ்லி, ஷீலாஜித்து, நாய்க்கரணி, சித்தரத்த ஓமம், இந்த அஞ்சு காம்பினேஷன் வரனால பத்து வருஷத்துக்கு ஒரு முறை நாலு மாசம் சாப்பிட்டாலே போதும். இந்த அஸ்வகந்தா ஒரு நாலு மாசம் எடுக்கிறது ஒரு பத்து வருஷத்தோட எனர்ஜி கொடுத்துரும். இது நல்ல ஸ்டாமினா, இம்யூனிட்டி பவர், கை கால் மரத்து போது கை கால் நடுக்கம் கொடுக்கும். முப்பது வயசுக்கு மேல தாண்டிட்டோம்னா பாரம்பரியமா இல்லைனாலுமே நமக்கு ப்ரெஷரு, சுகர், கொலஸ்ட்ரால் வரும். அந்த பிரச்சனைகள்ல இருந்து பாடியை ப்ரொடெக்ஷன் பண்ணி கொடுக்கும், பாடியில் உள்ள சூட்டை தெளிச்சு கொடுக்கும். எல்லா நோய்க்கும் ஒரு மருந்து இருக்கான்னு கேட்டா அஸ்வகந்தா.
டேய், என்ன புரியுது முன்னாடி வர.
அந்த பழத்தை சாப்பிடக்கூடாது.
ஓகே, ஐயம்பானை.
ஆ
இந்த ஐயம்பானா கூட காட்டு சேனை ஆவணக்கு சுத்தி சேர்ந்து வரக்கூடிய ஒரு லேகியம் ஃபார்ம்ல வரும். பைல்ஸு, ஃபிஸ்டுலா, ஃபிஷர், கான்ஸ்டிபேஷன். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளஷ் வெளியே வந்துடும், ஓவர் ப்ளீடிங்காக இருக்கும். நம்ம உடனே ஆப்ரேஷன் சொல்லி போகிறோம். பைல்ஸ்னாலே ஒரு வாழ்வு தான். நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டால் பின்னே பின்னே வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டு மாதம் ஒரு ஆளாக சாப்பிடல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாடியில் உள்ள ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும், பின்ன டைஜஷனை ப்ராப்பராக்கும், பின்ன வெளியே தள்ளி இருக்க ஃப்ளஷை கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி உள்ளே இழுத்து வேரோட மாற்றிடும். நீலாம்பரி கேள்விப்பட்டிருப்பீங்க. நீலாம்பரி கூட பிருங்குராஜி, கரிசலாங்கண்ணி, கையுண்ணியாதி, நெல்லிக்காய், கடுக்கா, செம்பருத்தி, கேசவர்தினி, பிரம்மி, அலோவேரா சேர்ந்து வரக்கூடிய ஒரு எண்ணெய் தான்.
ம்
முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணதுக்கு, அடர்த்தியாக வளர்றதுக்கு, டேண்ட்ரஃப் போகிறதுக்கு, திக்னஸ் கொடுக்கறதுக்கு. பூச்சி பட்டு புழுவட்டு சொல்லுவாங்கல்ல, வட்ட வட்டமாக முடி போயிடும் அந்த பிரச்சனை. ஃப்ரண்ட்டில் பேக்கில் முடி கம்மியாக இருக்குது, ரூட்டு தெரியுது, பால்டாக போகிற ஸ்டார்டிங் ஸ்டேஜ். டெய்லியெல்லாம் எடுக்க வேண்டாம், வாரத்தில் ஒரு நாள் அப்ளை பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் சல்ஃபேட் ஃப்ரீ ஷாம்பு இல்லைன்னா சீயக்காய் பவுடர் போட்டு வாஷ் பண்ணலாம். கெராட்டினோட அளவு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்து ஹேரில் உள்ள பிரச்சனை எல்லாத்தையும் மாற்றி கொடுக்குது.
எல்லா வேலைக்கும் வந்துருக்கேன்.
ஓகே, சர்ப்பகந்தா.
குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன்.
இந்த இலையை பார்த்தீங்களா, பாம்புக்குள்ள ஸ்கின் மாதிரியே இருக்கு. இது கூடத்துல வெட்பாலை, நாகதந்தி, காட்டு மஞ்சள், இலை முளைச்சி, விஷப்பச்சலை சேர்ந்து வரக்கூடிய ஒரு ஆயிலாகவும் சின்ன ஒரு லிக்விடாக வரும். ஸ்கின்னில் வரக்கூடிய படை, அரிப்பு, தேமல், சோரியாசிஸ் இன்டர்னலாக சாப்பிடுறது பிளட்டில் உள்ள அலர்ஜியை மாற்றி பிளட்டை வந்து சுத்திகரிக்கும். வெளியே அப்ளை பண்ணுற ஆயில் எந்தெந்த இடத்துல அஃபெக்டாக இருக்கோ அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணி கொடுக்கும். ஓகே, மிளகு ஆக்சுவலி கொடி தான். இந்த கொடியில வந்து ப்ராசஸிங் மட்டும்தான் வேற வேறையா இருக்கும். பெப்பர் எல்லாம் ஒன்று தான்.
மிளகு பொடி தான்
ம்
Green pepper, black pepper, white pepper. Green பெப்பருங்கிறது இந்த ஒரு ஸ்டேஜ்லேயே பறிச்சு ஒரு இளம் வெயில ரெண்டு மூணு நாள் காய வச்சு கிடைக்கிறது க்ரீனாகவே கிடைக்கும், ஊறுகாய் போடுவாங்க. கொஞ்சம் மெச்சூர் ஆனதுக்கு அப்புறமா ரெட் கலர்ல மாறிடும். அந்த டைம்ல பறிச்சு காய வச்சு கிடைக்கிறது தான் பிளாக் பெப்பர். ஒயிட் பெப்பர் எப்படி கிடைக்குன்னா இந்த ஸ்டேஜில் பறிச்சு ஒரு டூ வீக்ஸ் தண்ணியில ஊற போட்டுருவாங்க. அப்புறமா வெளியே எடுத்து தரையில போட்டு தேய்ச்சி ஒயிட் பண்ணி கிடைக்கிறது ஒயிட் பெப்பர். மூணுமே ஒரே கொடி தான், ப்ராசஸிங் மட்டும்தான் வேற வேறையாகும்.
இவ்வளோ வேலை
ஒரு மிளகுல எவ்வளோ
ஆ ஒரே மிளகுல எவ்வளோ வேலை நடக்குது.
அனிசியா ஒண்ணு நடையில பின்னாடி போ.
ஏ பின்னாடி வா.
ஆ, எதுக்கு
இந்த மரத்துல மெயினா வந்து எடுக்கிறது வெளியே உள்ள தொலி தான். இந்த தொலி கூடத்துல அர்ஜுன் சால், அசீனா, கிரீன் காஃபி, ஒயிட் டீ இந்த ஒரு காம்பினேஷன்ல வரக்கூடிய ஒரு பவுடரும் சின்ன ஒரு லிக்விடும் வெயிட்டை கம்மி பண்ணும். நம்ம உடம்புல தேவையில்லாத கொழுப்புகள் உடம்புல படியில தான் தொப்பை போடும், கை காலில் சதப்படும். தேவையில்லாத கொழுப்பை மட்டும் யூரின்லையும் மோஷன்லையும் வியர்விலையும் கரைக்கும். மெட்டாபாலிசம் ஃபங்க்ஷன் ஆக்டிவேட் பண்ணும். ஒரு மூணு மாசத்துல உடம்புல எவ்வளோ கொழுப்புகள் இருக்கோ அதை மட்டும் நமக்கு மோஷன்ல வெளியாகும். மெயினாக ப்ரொடெக்ட் பண்ண ஹார்ட்டுங்கிறனால கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். கொழுப்பு கட்டி இருந்துச்சுன்னா அதே மெல்ட் ஆகும். அதே மாதிரி ஃபேட்டி லிவர் பிரச்சனைகளுக்கும் இதை எடுத்துக்கலாம்.
போடா.
ஓகே, ஜாதிக்காய் கொய்யாப்பழம் மாதிரி ஒரு எல்லா கலர்ல உங்களுக்கு ஃப்ரூட் தெரியுதா?
ஆமாம், மேலே.
அதுதான் ஜாதிக்காய்.
ஆ ஆ சரி சரி.
ஆக்சுவலி ஜாதிக்காய் வந்து மெச்சூர் ஆகும்போது தண்ணி ஆட்டோமேட்டிக்காக பிரேக் ஆகிடும். உள்ள ஒரு காயும் வரும், ஒரு பூவும் வரும். அந்த காய் பேர் தான் ஜாதிக்கான்னு சொல்லுவாங்க. ஜாதிக்காவை கவர் பண்ணி உள்ளேயே ஒரு ரெட் கலர்ல பூ வரும், ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த வெளியே பார்க்குற அந்த மஞ்சள் கலர் ஷெல்ல கட் பண்ணி ஊறுகான்னு கொடுப்பாங்க. ஜாதிக்காய் ஊறுகான்னு கிடைக்கிறது அதுதான். பின்ன இது one of the drug family தான்.
ம்.
குழந்தைங்களுக்குலாம் ஜாதிக்காய் இடைச்சி கொடுத்த உடனே கொஞ்ச நேரத்துல தூங்கி போயிடுறாங்கல்ல, நேச்சுரலி இதுல வந்து ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கிறதுனால தான்.
ஓ ஓ. தூங்க குழந்தைங்க தூங்கலைன்னா க கரைச்சி கொடுப்பாங்கல்ல. ஆமாம்,
வயிறு வலிக்கு.
வயிறு வலிக்கு எல்லாத்துக்கும் ஊற்றுவாங்க. டேய், நீ பின்னாடி வாடா, போடா, அண்ணா கூட வாடா.
ருத்ராட்சையா?
ருத்ராட்சமா?
நம்ம கழுத்துல எல்லாம் போடுறாங்க இல்லையா ருத்ராட்சம், ருத்ராட்சத்தோட மரம் இதுதான்.
ஆமாம்மா.
ருத்ராட்சங்கள்ல ஒரு முகம் தொட்டு இருபத்தி, இப்போ ஆல்மோஸ்ட் சீசன் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் வீக் எல்லா காயுமே பறிச்சுட்டாங்க.
ம்.
ஒரு முகம் தொட்டு இருபத்தி ஒரு முகங்கள் இருக்கு. எல்லாமே இந்த ஒரே மரத்துல தான் கிடைக்கும். ஆனா ஒரு முகம் மட்டும் கிடைக்கிறது இருபத்தி ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஒரு முகம் கிடைக்கும். எல்லா வருஷமுமே அதிகமா நாலு முகம், அஞ்சு முகம், ஆறு முகம். இப்போ நம்மள மாதிரி உள்ளவங்க கழுத்துல போடலாங்கிறது அஞ்சு முகம் போடலாம். அது லேடிஸு ஜென்ஸுன்னு இல்லை, யாருனாலும் போட்டுக்கலாம். அது வந்து நோய் நொடி வராம, கண் திருஷ்டி படாம, பாசிட்டிவ் எனர்ஜிக்கு ரொம்ப நல்லது. நம்ம கழுத்துல போட முடியலனாலும் வீட்டுல பூஜா ரூம்ல வைக்கிறது குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. பிஸ்னஸ் பண்ற இடங்கள்ல ருத்ராட்சம் வைக்கிறது லாபத்தை அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்களா ஒரு கண்ணு மாதிரி ஷேப்பு தெரியுதா?
ம், ஆமாம்.
பாத்தீங்களா மேல வரைக்கும் தெரியும். எல்லா ருத்ராட்ச மரங்களும் இந்த மாதிரி ஒரு கண்ணு ஷேப்பு ஃபார்ம் ஆகுறது. ஐதீகமா இதை என்ன சொல்றாங்கன்னா சிவனுக்குள்ள நெற்றிக்கண்ணுன்னு சொல்லுவாங்க. இது இதுதான் கொக்கோ. நம்ம ஐஸ்கிரீமு, கேக்கு, சாக்லேட்லாம் மேக் பண்ற கொக்கோ ஃப்ரூட் சீசன் முடிஞ்சிருச்சு. இது வந்து கிரீன் ஆகி அதுக்கப்புறம் எல்லாவா மாறும். அந்த டைம்ல ஓப்பன் பண்ணினா இன்னும் நிறைய விதை இருக்கு. ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிட்டாலே நமக்கு கொக்கோ பவுடர் கிடைச்சிடும்.
Cocoa powder chocolate, hot chocolate அது இதுல இருந்து அதுல வரதுதான்.
Cocoa cocoa chocolate கோ
கிராம்பு,
கிராம்பு.
கிராம்போட கிராம்பு அப்படின்னாலே மரம் தான். அந்த மரத்துல வரக்கூடிய பூ தான் கிராம்பு.
இப்ப இல்லையா சிஸ்டர் அதுல?
இப்போ சீசன் கிடையாது, ஏப்ரல் மே தான் அதோட சீசன். அந்த டைம்ல நமக்கு கொத்தா பூ வரும். பூவை பறிச்சு சும்மா நார்மல் வெயில காய வச்சு எடுத்துட்டாலே கிராம்பு தான். அதே மாதிரி ஒரிஜினல் கிராம்புல ஜஸ்ட் ஒன்று ப்ரெஸ் பண்ணி பாருங்க, எண்ணெய் வரும். நமக்கு மார்க்கெட்ல கிடைக்கிற கிராம்புங்கிறது ஆயில் எல்லாம் வெளியே எடுத்துட்டு சும்மா ஒரு சக்கை மட்டும் தான் கிடைக்கும். பல்லுல வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் கிராம்பு ரொம்ப நல்லது.
பாருங்க, நம்மளோட கார்டன் முடிஞ்சிருச்சு. மேல எக்ஸ்பிளைன் பண்ண மருந்துகள் ஸ்பைசஸ் கிடைக்கும். நான் காமிச்சதுல உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா நீங்க வாங்கிக்கலாம். ஹேர் ஆயில் இதுதான் நீல பிருங்காதி ஆயில். ஆக்சுவலி இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக யூஸ் பண்ணீங்கன்னா இது ஒரு எட்டு ஒம்பது மாதம் வரைக்கும் வந்துடும். டெய்லி எல்லாம் எடுத்து எண்ணெய் வேஸ்ட் பண்ணக்கூடாது. குட்டி குட்டியாக ரீக்ரோத் வர ஆரம்பிக்கும். முடிக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும். எந்த ஒரு எண்ணெயுமே தேய்ச்ச உடனே இங்கே வரைக்கும் வளராது. இது ஹேர் டென்சிட்டியை தான் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஹேர் டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆயிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த கிளைமேட்ல இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு எந்த விதமான தண்ணியாக இருந்தாலுமே சூட்டபிள் ஆக்கி கொடுக்கறதா கெராட்டினோட அளவை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக முடியை வந்துட்டு நல்லா ரீக்ரோத் கொடுக்கும், நல்ல லாங் ஹேர் கொடுக்கும். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். இந்த ஒரு பாட்டில் வந்து எட்டு மாதத்துக்கு வரும். ஹேர்ல உள்ள எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டுக்குமே. இப்போ இந்த பிரச்சனை தான் அப்படின்னு கிடையாது. முடி கொட்டுறதா ஸ்டாப் பண்ணி அடர்த்தியாக வளரும். டேண்ட்ரஃப், திக்னஸ், லாங் ஹேர், பூச்சி வெட்டு புழு வெட்டு பிரச்சனை, பால்டாக போகிற ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எல்லாத்துக்குமே எடுக்கிறது தான் இந்த ஆயில். இப்போ சில ஆயில்லாம் தேய்க்கும் போது அது சூட்டபிள் ஆயிடுச்சுன்னா பின்னே பின்னே நம்ம ரிப்பிட்டேஷன் வாங்கிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? இது அந்த மாதிரி கிடையாது. இது ஒன் டைம் கோர்ஸ் தான். எட்டு மாதம் எட்டு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அது அவ்வளோ ட்ரீட்மெண்ட் முடியுது. அப்புறம் நார்மல் நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் தேய்ச்சிக்கலாம். பின்ன இது வாரத்தில் ஒரு நாள் அப்ளை பண்ணும்போது பாக்கியுள்ள நாட்கள் நார்மலாக எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இந்த எண்ணெய் தேய்க்க போறேன்னு சொல்லி எந்த எண்ணெயுமே அவாய்ட் பண்ண வேண்டாம். நார்மல் எந்த எண்ணெய் தேய்க்கிறீங்களோ அந்த எண்ணெயை தேய்ச்சிக்கலாம். இது ஜஸ்ட் கெராட்டின் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குற ஆயில்.
சொட்டை தள்ளி வருமா முடிய?
சார் மொத்தமாக வழுக்கி ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. பால்டான இடத்துல வளராது. ஆனால் பால்டான இடத்துல குட்டி குட்டியாக ரீக்ரோத் இருக்குதுன்னா கண்டிப்பாக ஆயில் வளர்ந்துடும்.
ம்.
சார் உங்களுக்கெல்லாம் அப்ளை பண்ண வந்து இந்த ரெண்டு போர்ஷன்ல வளராது. Because அங்கே ஸ்கின் டெத் ஆயிருச்சு. அங்கே என்னதான் நம்ம ஆயில் அப்ளை பண்ணாலும் அங்கே வளராது. பட் இங்கே உங்களுக்கு க்ரோத் கம்மியாக இருக்குன்னு இங்கே அப்ளை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிக்கும்.
நீ என்ன வாங்க போற? உனக்கு எதுவும் இல்லையா?
கலர்.
நான் சொல்ல மாட்டேன். இது ஃபேஸ்ல வரக்கூடிய அந்த pimples, pigmentation, dark circle, wrinkles, கண்ணுக்கு கீழே வரக்கூடிய கருவளையம், அம்மத்தழும்பும் மச்சத்தை தவிர பாக்கி ஃபேஸ்ல எந்த மார்க்ஸ் இருந்தாலும் மாத்தி கொடுக்கும்.
இது எப்படி நைட்டில் யூஸ் பண்ணுறதா இல்லை?
நைட்டோ காலையில எப்பனாலும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை, இல்லைன்னா வாரத்துல மூணு நாள் அப்ளை பண்ணாலே போதும்.
இல்லை, இதை போட்டு நான் ஆஃபீஸ் போகலாம், எங்கே வேணாலும் போகலாமா? இல்லை நைட்டில் மட்டும், இல்லை வீட்டில் இருக்கணும்?
சார் குளிக்கிறதுக்கு பத்து மினிட் பத்து பதினஞ்சு மினிட்டுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு வச்சிருந்துட்டு வாஷ் பண்ணி விட்டுறலாம்.
ம், சரி.
ஆஃபீஸுக்கெல்லாம் போக வேண்டிய தேவை.
எனி சோப்பு, எந்த சோப்பு வேணாலும் போடலாமா?
ஆ எந்த சோப்புனாலும் போட்டுக்கலாம். இது நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க எதுவும் ஃபேஸுக்கு யூஸ் பண்றதா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அம்மா.